thalapathy vijay அவர்கள் இப்போ வந்து அரசியலுக்கு வரப்போகிறார் இன்னும் ஒரு சில மாதங்களில். ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு உதவிகள்லாம் செய்ய ஆரம்பிச்சார். இப்போன்னு இல்லை, அவர் நடிகராக ஆரம்ப காலத்துலேருந்தே மக்களுக்கும் மாணவர்களுக்கும் நிறைய உதவிகளாக செஞ்சுருக்காரு. இப்போ வந்து அரசியலில் அழுத்தமாக கால் ஊன்ற வேண்டும் அப்படிங்காக மக்களில் வந்து பார்த்து பார்த்து நல்லது செய்கிறாரு. ஒரு பக்கம் வந்து அந்த 234 தொகுதிகள்லையும் பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் வாங்கின, மதிப்பெண்கள் வாங்கின அந்த குழந்தைகளை கூப்பிட்டு பாராட்டினார், பரிசு கொடுத்தாரு, பணம் கொடுத்தாரு, மிகப்பெரிய சம்பவம் பண்ணார். இப்போ பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி வெள்ள பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நிவாரணம் கொடுத்துருக்காரு. ஏழை மக்கள் எல்லாரையும் ரொம்பவே வந்து பாரபட்சம் பார்க்காம பாராட்டுறாரு. அன்புமழை பொழிகிறார் விஜய் அவர்கள். எல்லாமே சூப்பராக இருக்குன்னு எல்லாரும் சோசியல் மீடியாவில் வந்து பாராட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் தான் விஜய் மேலே ஒரு விமர்சனம் வந்திருக்கு. அது என்ன விமர்சனம்னா, leo படம் சம்மந்தமாக. அதாவது நம்ம ஆக்ஷன் கிங் arjun அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜயை விட பல வருடங்கள் சீனியர், விஜயை விட எல்லா விதத்திலும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக இருந்தவர். இப்போது leo படத்தில் ஒரு வில்லன் நடிச்சிருக்காரு இல்லைங்களா. இப்போ இந்த படத்தோட சக்ஸஸ் பார்ட்டி வந்து நேரு ஸ்டேடியத்தில் ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துச்சு. இப்போது அந்த வீடியோ ஒரு கிளிப்பிங்ஸ் மட்டும் இப்போ பயங்கரமாக உலா வருது. என்ன அப்படின்னா, அதாவது ஒயிட் கலரில் நல்லா சொகுசான சோபா போட்டு, வெல்வெட் சோபா போட்டு அதில் thalapathy vijay உட்காந்துருக்காரு. இந்த பக்கம் வந்து படத்தோட ஹீரோயின் trisha உட்காந்துருக்காங்க. ஆனால் பக்கத்தில் உட்காந்துருக்கிற மிக முக்கியமான ஒரு ஹீரோ ஆக்ஷன் கிங் அர்ஜுனுக்கு வந்து சாதாரண ஒரு அந்த கருப்பு சோபா தான். அதாவது மற்ற துணை நடிகர்கள் உட்காராங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு சோபாவை தான் போட்டிருக்காங்க. அர்ஜுனும் பார்த்தீங்கன்னா அதை பற்றி கண்டுக்காமல் கேஷுவலாக உட்காந்துருக்காரு. இப்போது அந்த படத்தோட சக்ஸஸ் பார்ட்டி நடந்தப்போ இதை யாரும் பெருசாக கவனிக்கல போல். ஆனால் இப்போ கவனித்து thalapathy vijay அவர்கள் அரசியலுக்கு வரணுங்கிறாரு, மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறாரு. ஆனால் தான் கூட நடித்த ஒரு மிகப்பெரிய ஹீரோ அவருக்கே இந்த பாரபட்சம் பார்த்துருக்காரு, இதை வந்து தயாரிப்பாளர் தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு இருந்தாலும் கூட பக்கத்தில் தான் arjun உட்காந்துருக்காரு, விஜய் இதையே கவனிக்கலை அப்படிங்கிற ஒரு கடுமையான விமர்சனம் அவர் மேலே வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க? அந்த வீடியோவை பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.